ஆனாலே மூடிகளெல்லாம் நான் அன்புடனே அழைப்பாரே.
போடா சொல்லி மூணு போய் அங்க வாங்கலையா?
பொருளையெல்லாம் நான் பெருமையுடன் நான் கொடுத்தேன். அம்மா, இத உன் மகனுக்கு இதையெல்லாம் போட்டு நல்ல பெருமையோடு உன் மகளை திருமணம் செய்து கொடுங்கம்மா.
ஐயா, அப்படியே ஆகட்டும் ஐயா. சரி,
அப்படியானால் உன் பிள்ளைக்கு பொருள் வேண்டும்.
ராணியை கேட்கிறார்.
அப்படியானால் என் மனைவி அரண்மனையில் இருக்கின்றார். அவரிடத்திலே சென்று உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேட்டு வாங்கி கொண்டு போங்க.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
அங்க ஒருத்தர் பாரு, அவங்களுக்கு வாங்கிக்க முதல்ல.
பூரா ஓட்ட அடிச்சிட்டீங்களா?
இதே ஜெயம் இதே நேரம் சீப்பர் முருகன் அவர்கள் அளிக்கப்பட்ட உண்மையாடிய விரண்டால் பாஞ்சாலியம்மன் மேல் கொடுக்க பாஞ்சாலியம்மன் ஒரு பக்கத்துணையாக பாதுகாத்தருமாறு வேண்டிக் கொள்வோம்.
சீப்பர் முருகன்.
அவரால் அளிக்கப்பட்ட பலநாடு எடுக்க
என்ன மூளை டோலப்பம்.
இதே ஜெயம் மோளையன் அவர்கள் அளிக்கப்பட்ட உண்மையாடிய விரண்டால் மறைந்த தோழப்பன் மீதில் கொடுக்க தோளம்மா மீதில் கொடுக்க தோளம்மாள் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைமாறு வேண்டிக் கொள்வோம்.
தோலம்மா
அவர்களால் அளிக்கப்பட்ட பல நாடகம் மேடைக்காக.
சிவோஜியம்.
நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
என்னப்பா உனக்கு சொல்றேன். மந்திரி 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 பாப்பாங்க.
மகாராஜா
என்னமா இவங்களுக்கு வாய் பேசுறது இல்ல, வாய் பேச முடியவில்லை. அதனாலே அவருக்கு போட்டுக்கிறதுக்கு துணி இல்லையா, அதனால உன்னிடத்துல இருக்கிற துணியை கேக்குறேன், கொடுத்துறப்பா.
சரி சரி.
வாங்க வாங்க.
இந்தா வச்சுக்க போதும். அவன் தான் சரி போய் வர மகாராஜா.
ஏய், ஏய், மந்திரி, நினைச்சா காலில் விழுறதுலயே இருக்கிற அப்படி.
இது கிழிச்சு பாவாடை ராஜா கம்முன்னு இருக்குடா.
அதுதான் கொடுத்துறப்பா, அது கேக்குற அப்படி அவர் கட்டிக்கிறதுக்கு இல்லையா?
கிழிச்சு போன பாவாடி ஐயோ உட்காருவாங்க.
மந்திரி, நம்முடைய குடிமக்கள் நம்ம நாட்டுல இருக்கிறவங்க நாம அவங்க நல்லா இருந்து நாம இழிவா இருந்தா கூட பரவாயில்ல, நாம கேவலமா இருந்து அவங்க நல்லா இருந்தாங்க. நல்லா நாட்டு மக்கள் நம்ம அரசன் மந்திரி நல்லா பெருமையோட இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நாம நல்லா இருந்து குடிமக்கள் கேவலமா இருந்தா நம்ம என்ன இழிவாக பேசுவார்கள்.
என்னமோ மகாராஜா உனக்கு வாசரே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறோம்.
அதனால நீ எதை கேட்டாலும் சரி, உன்னிடத்துல இருக்கக்கூடிய பொருள் எதை கேட்டாலும் கொடுத்துரு.
இருந்தாலும் மகாராஜா இது எங்க ஆளு கட்டிருந்து பாவாடை.
இருந்தாலும் உன் மனைவிக்கு வேற இருக்கும், அதை கட்டிக்கலாம், கொடுத்துரு. ஷர்ட் வேணுமாம்பா, கொடுத்துறப்பா.
என்ன மகாராஜா இது என்ன கொஞ்சமா ரேட்டுன்னு வச்சுக்கோங்க.
எந்த வேலையா இருந்தாப்பா கொடுத்துரு.
உனக்காக ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறோம், ஏதாவது நாசமா போங்க. நல்லாவே இருக்க மாட்டீங்க. நீ டவுசர் போடலாம், அதுக்கு நான் என்ன பண்றேன்?
அது கிழிஞ்சு போயிட்டு இருக்குது, அதையும் கழட்டியா கொடுத்துரு.
இதுக்கு மேல நீ போட்டானா போடலாம், உனக்கு சூத்தா தான் ஊரே பாக்குது. இது வேணுன்றா அவன் இதை கூட விட மாட்டானா?
மந்திரி, என்னமோ ஒளிச்சு வச்சுங்க, அதை கேக்குற அப்படி கொடுத்துறப்பா.
ஒண்ணு இல்லையே.
எடுத்துக்க, எடுத்துக்க.
போனா அது எனக்கு வேணும்.
இது கூட கெதி இல்லையா? நான் சொல்லி அனுப்பணும். இதவா சாப்பிடறதுக்கு வந்தீங்க தாங்க. பாடி கரும்பு இல்லையா? வந்து வாங்கிக்கோ. பாவம் கஷ்டப்பட்டு வாங்குறேன். ஒண்ணுண்ணா? பனியில வேணுமா? ஏ 200 ரூபாய் அந்த படியில. மாமா மகாராஜா டீ.
மந்திரி, அந்த பனியில அவன் கட்டி கொடுத்துறப்பா. பேண்ட் அவன் கொடுத்துறப்பா.
அது தூக்கு சொன்ன அப்பதான் கொடுக்கணும். எங்க போட்டுங்கிற வீட்டுக்கு?
பேண்டாவை கழட்டி கொடுத்துருப்பா. அவன் மருகனுக்கு வேணுமா பேண்டை கழட்டி கொடுத்து.
மகாராஜா நான் பொண்ணு பாத்ரூம் போயிட்டு சட்டி போடாத பேண்ட் மட்டும் தான் போடணும்.
இருந்தாலும் கொடுத்துருப்பா. காலம் முடிஞ்ச பாவம்.
இதேவா இதேவா ஏப்பா, இது எங்க லவ்வர் கொடுத்தது 3 நாள் தான் ஆகுது, ஞாபகார்த்தமா வச்சுருக்கிறேன். கொடுத்தா மகாராஜா.
கொடுத்துருப்பா, கொடுத்துரு கொடுத்துரு.
நான் என் மயிரை கேட்டா கூட கொடுத்துருவான், இதை மட்டும் கொடுக்க.
ஏன்
இது எங்க ஆள் கொடுத்தது.
உங்க ஆளு கொடுத்திருந்தா என்ன, அது வேற வாங்கிக்கலாம் வந்து.
கொடுத்துட்டா
கொடுத்துரு
மகாராஜா.
கொடுத்துருப்பா.
மகாராஜா, இது ஒண்ணு மட்டும் வச்சுக்கிறேன் மகாராஜா.
எங்கிட்ட கொடு இல்லைன்னு கொடுத்து
இரு, நானே கொடுத்துறேன். மகாராஜா.
கொடுத்ததை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி அல்றா. அப்படி கொடுத்துருப்பா, கொடுத்துரு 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 சாமி.
எப்படியா நாசமா போகிற அவன் தான் போய் வரப்பா, ஒன்னும் புரிஞ்சுக்கிறீங்க போறான் ஆகுது.
ஏய், உன்னை என்னமோ கேக்குற அப்படி மந்திரி.
நானும் பேண்ட காலத்து உனக்கு கூத்த பாத்து மாதிரி எனக்கு கூத்த எல்லாரும் பாக்கணுமா? யோ, சட்டி பாலியா சத்தியமா சொல்றான்.
கழட்டி கொடுத்துருப்பா.
சத்தியமா நான் சட்டி போடல.
ஏய் விட்றா, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தான் நானே மாட்டுக்குது. நாயில செஞ்சு போட்டு இருக்குதா?
ஏப்பா, நாய்க்கு மனுஷனுக்கு வித்தியாசம் இல்லையா?
ஒரு நாளைக்கு உடக்கா 3 நாளைக்கு தனி படுத்துக்குதுடா, விட்றா.
சட்டியா? ஏப்பா பாப்பார் வீட்டுக்கு கடைக்கு வா, உனக்கு ஜாக்கி கம்பெனி கூட 4 சட்டி வாங்கி கொடுத்துறேன். பேண்ட் மட்டும் கேட்காத. ஏ போடா பூஜை பண்ண முடியாது.
மந்திரி மந்திரி, வேற பேசுறது தொண்டர்ல கொஞ்சம் கொடுத்துருப்பா.
இல்ல மகாராஜா, நான் சொன்னா பாஞ்சாலி அம்மா சத்தியமா நான் சட்டி போடல.
உனக்கு வேற வேணும்.
நான் வந்து சாமி சத்தி பண்ணி சட்டி போட்டு
ஆனா போடலன்ற நீ
ஏப்பா மன விடு, அசிங்கம்
பாஞ்சாலி அம்மா மேல சத்தியமா நீங்க சட்டி போடல
போட்டுங்கிற கொடுத்துருப்பா.
இல்ல மகாராஜா.
சரி, காசு காசு கேக்குற அப்படி காசு.
முன்னாடி வாங்க போங்க.
ஏப்பா காலில் இருக்குது அது கேக்குற.
சரிங்க வா. நல்ல வேலை எங்க ஆள் இந்த பக்கம் எழுந்து வரல, பூரா உருவி போட்டுக்கோங்க.
இந்த கூத்திய
நீ அங்கேயே உக்காந்துரு. ஏமா நீ 7 மாசம்ன்றா, உங்க வீட்டுக்கார வயிறு என்னத்துக்கு முன்னாடி வந்துருக்குற, அவருக்கு 7 மாசமா உனக்காமா?
ஏய், எங்க வீட்டுக்காரன் ஒவ்வொரு எதுக்கு வெளியே இருக்குதுன்னு கேக்குறியா? ஒரு நாள் தம்பி என்ன பண்ண, அந்த பேஸ்மரா என்னமோ சொல்றாங்க ஏதாவது.
அது உங்க அம்மா உட்காது என்னன்னு எனக்கு தெரியாது.
அந்த பேஸ்மரா என்னமோ ஒரு நாள் நான் வச்சுன்னு மேல மீதிக்கிற பாக்கெட் கொண்டு போய் சிலாப் மேல வச்சுட்டு படுத்து
செருப்பு மேலயா?
இந்த கட்டவாய் போய் கம்முன்னு படக்கூடாதா? உன்னே இல்ல, ஏன் உன்னே இல்ல, கம்முன்னு போய் வீட்டுல போய் படுத்துட்டு அது ஏதாவது ரொட்டி இது பிரெட்னு நினைச்சு எடுத்து பண்ணில டீல தோட்டு திரும்ப கட்டவாய் ஒவ்வொரு அண்ணன் ஊட்டி.
நாறு நாராவா? மழை இல்லாத சரி, அவங்க போதுமா? எடுத்துன்னு நாசமா போங்கடா. மகாராஜா பேண்ட்
அதை கழுத்தியா கொடுக்குறப்பா.
ஏய் ஏய் போடி, உங்க அம்மா போடி போங்க.
மந்திரி
நான்லாம் எடுத்தா எடுத்தா மகாராஜா.
மந்திரி
உனக்கு காலை பிடிச்சானா?
டேய், நீ காலை பூசாலியில விளக்கண்ணு போட்டு உறவுனாலும் தெரியாது. போடான்னு போடா.
வா வா, அப்புறம் வா.
போறான் அவுத்துன்னு உருட்டு பாக்குறான். நியாயமா?
சரி போலாமா?
நான் உள்ள பேண்ட் போட்டுங்கிறேன்.
உள்ள கீதான்
ஏமா
மூணு கீதாம்பா,
மூஞ்சிக்குதா?
மூணு மூணு பேண்ட்.
ஏமா யாருமே என்னை கூப்பிட்டு தீருமா வரேன்.
சரி ஏம்மா, உன் மகளுக்கு என்ன வேணும்னாலும் சரி,
மகாராஜா என் மேல தொட்டு பேசாத, உன் கையில இருந்து அழுக்கு ஒட்டிக்கும்.
என் மனைவி அழுகொட்டிதான். என் மனைவி அரண்மனையில் இருக்கின்றார். அங்கு சென்று எது வேண்டானாலும் கேட்டால் கொடுப்பார். அதை வாங்கி கொண்டு போய் உன் மக கல்யாணத்தை நல்ல சீரும் சிறப்போட செய்யுங்க.
சரி, அப்படியாகும்.
சென்று வரீங்களா?
சத்தியமா சொல்றேன், இந்த பாஞ்சாலி அம்மா சத்தியமா உங்க வீட்டுக்காரையெல்லாம் அமாம் சோப்பு 7 டைம் கைய போட்டு கழுவிட்டு தான் தொடணும். எங்க போய் இங்க பொண்ணு பிடிச்ச இந்த மாதிரியா?
நான் சொல்றேன், நான் ரொம்ப செவேன்னு கேறேன்.
இந்த மாதிரி நானும் எங்க அப்பனுக்கு ரொம்ப நாளா பொண்ணு தரக்குறேன், யாரும் கிடைக்கல. என்ன ஒரு பொண்ணு குறம்பிட்டியா? சரி சரி.
ஏப்பா, வந்தவங்க பசியோட இருப்பீங்க.
உங்களுக்கு டீ வேற புளிச்சி அடிக்கிறான்.
ஏன் டீ என்ன கரையானுக்குது, எனக்கு வேணாம் போ.
நீ ஏன் கரையானுக்கு அவ கலர் இல்ல.
டீ கரையனுக்கு தான் அவ கலரா இருக்கிறான்.
இதே ஜெயம் நேரம்
மந்திரி.
பூரா கலத்துக்கிறீங்க டீயா.
இதே உள்ளூர் மாநகரத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர்.